வணக்கம் நண்பர்களே. கோமகத மாரு அப்படிங்கிற ஒரு சம்பவம் இந்திய கனடா உறவுகளை 1914இல் பாதிச்சதா சொன்னோம். அந்த கோமகத மாரு அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கப்பலோட பேர். ஜப்பானுடைய கப்பல் அது. ஹாங்காங்கினுடைய அது இருந்த சொந்தமான ஜப்பானில் இருந்த கப்பல். அந்த கப்பலில் சீக்கியர்கள், முஸ்லீம்கள், இந்துக்கள் என்று 376 பேர் சுமந்துக்கிட்டு கனடாவுடைய வான்கோவர் அப்படிங்கிற ஹார்பருக்கு போயிருக்கு. அங்கிருந்து திருப்ப அனுப்பிக்கப்பட்டது. அந்த திரும்ப அனுப்பப்பட்டதில் இந்தியாவுக்கு வந்ததில் பலர் கிட்டத்தட்ட 20 பயணிகள் பிரிட்டிஷ் போலீஸுடைய தோட்டாக்களுக்கு பலியானாங்க. இந்த சம்பவம் ஏன் நடந்தது? இதுதான் கனடா தெற்காசிய நாடுகளுக்கான எதிரான நாடு. கனடா வந்து வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியை சந்தித்த ஒரு துயர நிகழ்வு இதுதான். இது ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதுக்காக இருந்தாலும் தெற்காசிய நாடுகளில் உள்ள மக்களை இரண்டாம் தர குடிமகன் நடத்துவதற்கு.